வணக்கம் அன்பிற்கினிய சிறுகதை நேசர்களே. இன்றைய சிறுகதை நேரம் பகுதியினிலே நாம் காணவிருக்கின்ற கதை இதுவும் கிட்டத்தட்ட ஒரு கிராமியம் மனம் தவழக்கூடிய மிக அருமையான ஒரு கதையாக அமைந்திருக்கிறது. கெளுத்தி மீன், கதாசிரியர் தாமிரா அவர்கள் எழுதிய கதை. மிகச்சிறிய கதை இருந்தாலும் சுவையாக அமைந்திருக்கிறது. கெளுத்தி மீன், கதாசிரியர் திரு தாமிரா அவர்கள். நேரடியாக கதைக்குள் செல்வோம் நேயர்களே. என் கிராமத்துக்கும் எனக்குமான தொடர்பு அம்மா என்கிற ஒற்றை மனுஷியால் பிணைக்கப்பட்டிருந்தது. அம்மா கிராமத்தை தன் உயிரில் பொதிந்து வைத்திருந்தாள். 2 முறை சென்னைக்கு வந்து என்னோடு தங்கிய அம்மா ஒரு அந்நியத்தன்மையோடு வேற்று மனுஷியாகவே இருந்தாள். ஒரு வீட்டுக்குள் அடைந்து கிடந்து சாப்பிடுவதும் டிவி பார்ப்பதுமான வாழ்க்கை முறைக்கு அவளுக்கு ஒவ்வாததாக இருந்தது. என்ன ஊரில் கொண்டே விட்டுறியா, அது போதும் எனக்கு, அது போதும், அப்பப்போ நீ வந்து பார்த்துக்கோ, என்னால் அந்த நரகத்தில் இங்கே இருக்க முடியாது ஐயா, என்னை விட்டுரு என்றாள். அதன் பின் வருடத்துக்கு 2 முறை அம்மாவை பார்ப்பதற்காக நான் ஊருக்கு செல்ல வேண்டியிருந்தது. அந்த ஊர் என்னுடைய பால்யத்தை இன்னமும் தனக்குள் ஒரு ரகசியமாக பத்திரப்படுத்தி வைத்திருந்தது. இந்த முறை ஊருக்கு போனபோது அம்மா கெளுத்தி மீன் வாங்கி குழம்பு வைத்திருந்தாள். கெளுத்தி மீன் எனக்கு சண்முக வடிவை நினைவுபடுத்தியது. பரிசு பொருட்கள், சுற்றித்திருந்த இடங்கள், பழைய புகைப்படங்கள், பெயர் பலகைகள் இவைதான் பழைய நினைவுகளை மீட்டெடுக்க வேண்டும் என்பது இல்லை. சில சாதாரணமான விஷயங்கள் கூட பழைய நினைவுகளை நமக்கு நினைவிலே கொண்டு வந்து நிறுத்திவிடும். சண்முக வடிவையும் கெளுத்தி மீனையும் ஒருபோதும் என்னால் பிரித்து பார்க்க முடிந்ததே இல்லை. ஒருவேளை கெண்டை மீன்களைப் போல கெளுத்தி மீன்களுக்கும் கொடுக்கு இல்லாமல் இருந்திருந்தால் சண்முக வடிவு என் வாழ்வில் இல்லாமல் இருந்திருப்பாள். வடிவை நான் முதன் முதலில் பார்த்தது குண்டாங்கிடங்கு குளம் அழிந்ததல்லவா, அழிந்த போதுதான். அன்று ஊர் கூடி மீன் பிடித்தது. குளம் முழுக்கச் சகதியும் மீன்களுமாக இருந்தது. தாந்தோன்றி குளம் அழியும் போதோ பரணிப்பாடு குளம் அழியும் போதோ இத்தனை கூட்டம் வருவது இல்லை. குண்டாங்கிடங்கு குளத்து மீனின் ருசி எல்லா வேலைகளையும் விட்டுவிட்டு வர வைத்துவிடும். பெரிய பெரிய பாத்திரங்களோடு காலையில் 7 மணிக்கே எல்லோரும் வந்து விடுவார்கள். எல்லோருடைய கைகளிலும் ஒரு நார்க்குடை இருக்கும். அதை சகதிக்குள் முக்கி எடுத்தார்களே ஆனால் சகதியும் மீனுமாக கூடை வெளியே வரும். கரையில் நல்ல தண்ணீரோடு குடும்ப உறுப்பினர்கள் யாராவது ஒருவர் இருப்பார்கள். அவர்கள் சகதியிலிருந்து மீனை பிரித்தெடுப்பார்கள். நான் போனபோது ஒரு பெரிய பெரிய ஒரு நார்க்கூடையை நடுக்குளத்திலிருந்து இழுக்க மாட்டாமல் இழுத்து கொண்டு வந்தாள் வடிவு.
சாய்ந்த நிலையில் அவள் கூடையை இழுத்து கொண்டு வந்தது அழகாக இருந்தது. அவள் முகத்திலே சகதி புள்ளி புள்ளியாக தெரித்திருந்தது. பின்னி இருந்த சடையில் இருந்து ஒரு கற்றை முடி தனியே பிரிந்து நின்றது. ஒரு கையால் கூடையை இழுப்பதும் மறு கையால் முடியை ஒதுக்குவதும் என்று வந்து கொண்டிருந்தாள். அதற்கு முன் வடிவை நான் அத்தனை வடிவாக பார்த்தது இல்லை. வடிவு சொல்லிக் கொள்கின்ற மாதிரியான ஒரு பெரிய நிறமில்லை. திட்டு திட்டாக அவள் முகத்தில் பருக்கள் இருக்கும். எண்ணெய் தேய்த்து தலையை படிய வாரி சடை போட்டிருப்பாள். வாடாமல்லி கலரிலே ஒரு குட்டை பாவாடை, அழுக்கடைந்து நிறம் மங்கிய ஒரு சட்டை. இதுதான் பெரும்பாலும் அவள் அணிந்திருக்கும் உடை. வடிவின் மீது பெரிய விருப்பம் ஒருபோதும் யாருக்கும் வந்திருக்காது. எப்பொழுதாவது நடுவு பண்ணை வயல்வெளியில் மாடுகளை மேய விட்டு கொண்டு பாட்டு பாடிக்கொண்டே இருப்பாள். அவள் பாட்டு பாடும் பொழுது அந்த பாடலினுடைய இடையில் வரக்கூடிய அந்த இசையை கூட சேர்த்து தன்னுடைய குரலில் வாயாலேயே அந்த இசைக்கருவிகளை வாசிப்பது போல வாசித்து கொண்டே பாடிக்கொண்டிருப்பாள். மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகைதான் கண்ணே. பாடலுக்கு இடையே வரும் இசையை கூட டிடிங் டிடிங் என்று தன்னுடைய குரலால் அழகாக பாடிக்கொண்டிருப்பாள். நான் தினமும் பள்ளிக்கூடம் செல்லும் பொழுது எதிரில் தங்கள் வீட்டு எருமை மாடுகளை ஓட்டி கொண்டு போவாள் வடிவு. அவள் வயது ஒத்த சிறுமிகளோடு நான் நெருக்கமாகவும் இணக்கமாகவும் பேசும்போதோ விளையாடும் போதோ அம்மா எதுவும் சொல்வது இல்லை. வடிவிடம் ஏதாவது பேச முயன்றால் மட்டும், பொட்ட பிள்ளைகிட்ட என்னடா பேச்சு, என்ன பேச்சு வேண்டி கிடக்கு என திட்டிவிட்டு செல்வாள் அம்மா. வடிவும் எந்த ஆண்களிடமும் பேசாமல் ஒதுங்கியே செல்வாள். ஒருவேளை படிக்கிற வயதில் மாடு மேய்க்கிறோமே என்கின்ற தாழ்வு மனப்பான்மையின் காரணமாக இருக்கலாம். வடிவின் வீட்டில் யாருமே படித்தவர்கள் இல்லை. வயல் வேலைக்கு செல்வது, மாடு கன்றுகளை பார்த்து கொள்வதுதான் அவர்களுக்கு பிரதானம். படிப்பு எனவே படிப்பு, ரூபா நோட்டா என்ன தெரிஞ்சால் போதாதா என்பார் வடிவின் அப்பா பெரிய கண்ணு. வடிவை தினம் தினம் பார்ப்பவன் தான் நான். ஆனாலும் மீன் பிடித்த போது பார்த்ததுதான் முதன் முதலாக பார்த்த கணக்கிலே இருக்கிறது. அவள் நடுக்குளத்தில் கூடையை இழுத்து வந்தபோது நான் எனது நார்பெட்டியோடு அவளுக்கு எதிரில் சென்று கொண்டிருந்தேன். நான் அவள் அருகே செல்லவும் ஒரு பெரிய கெளுத்தி மீன் வடிவின் கையிலே கொட்டிவிட்டது. வடிவின் கைகளில் ரத்தம் வழிந்தது. அந்த கெளுத்தி எனக்கும் வடிவுக்கும் நுட்பமான ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்த விரும்பியதோ என்னவோ தெரியவில்லை. கொஞ்சம் ஆழமாகவே அது கொட்டியிருந்தது. கையில் ரத்தம் வழிய வழிய ஒரு கையில் கூடையை பிடித்தபடி மறு கையை உதறிக்கொண்டே அழுதாள். சட்டென அவள் கையை பிடித்து ரத்தம் வழியும் விரலை என் வாயில் வைத்துக் கொண்டேன். ஊரே கூடி நிற்க நான் அவள் கையை பிடித்ததில் எழுந்த பயமும் வெட்கமும் கலந்த ஒரு பார்வையை பார்த்தாள்.
அவள் கைகளில் வழிந்த ரத்தம் நிற்கவில்லை. நான் சட்டென என் சட்டையின் விளிம்பு பகுதியை கிழித்து அவள் கைகளில் ஒரு கட்டு போட்டேன். ஒரு நன்றி கலந்த புன்னகையோடு கூடையை இழுத்து கொண்டு சென்றாள். அந்த சிரிப்புக்குள் ஒரு மாயத்தன்மை இருந்தது. அது என்னை என்னவோ செய்தது. அம்மா புதுச்சட்டை கிழித்ததற்காக அடித்தபோது கூட எனக்கு வலிக்கவில்லை. காரணம் அந்த மாயச்சிரிப்பு. அந்த நிகழ்வுக்கு பின் பள்ளிக்கு செல்லும் நேரத்தில் நான் பள்ளிக்கு செல்லுகின்ற அதே சமயத்தில் மிகச்சரியாக என்னுடைய எதிரில் மாடு ஓட்டி கொண்டு செல்வாள் வடிவு. ஒரு கையில் சாப்பாட்டு தூக்குவாளி, மறு கையில் மாடு ஓட்டும் குச்சி. இவற்றோடு எனக்கான சிரிப்பையும் அவள் எடுத்து வர மறப்பதே இல்லை, மறப்பதே இல்லை. அவள் தனது அன்பையும் நன்றியையும் ஒற்றை சிரிப்பில் கட்டி வைத்திருந்தாள். அந்த சிரிப்பு அநேகம் பேசும், அநேகம் பேசும். அந்த பார்வையிலும் சிரிப்பிலும் ஏராளமான கதைகள். ஏன் லேட்டு? சாப்பிட்டியா? நல்லா பரீட்சை எழுது. இப்படி தினமும் அக்கறையாக பேசும் அந்த பார்வையும் அந்த சிரிப்பும். தெருவில் ஆள் அரவமற்ற சில தினங்களில் நான் அவளிடம் பேச முயன்ற போது மிக நுட்பமான பதற்றத்தோடு விலகிச் செல்வாள். வடிவை புரிந்து கொள்ள நான் எடுத்துக்கொண்ட எல்லா முயற்சிகளும் தோல்வியிலேயே முடிந்து போனது. அப்பொழுது எனக்கு 13 வயது, அவளுக்கு 11 வயது. அது காதலிக்கும் வயதா? ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ளும் பொழுது அடிவயிற்றில் எழும் பய உணர்வுக்குள் காதல் ஒளிந்திருந்ததா என்பதை என்னால் இப்பொழுதும் கூட உறுதியாக சொல்ல முடியவில்லை. வடிவிடம் கண்டிப்பாக நிச்சயமாக ஒரு நாள் பேசிவிட வேண்டும் என்கின்ற தவிப்பு மட்டும் நாளுக்கு நாள் பெருகிக் கொண்டே இருந்தது. வடிவு மாடு மேய்த்து கொண்டிருக்கும் காட்டுக்கு போய் பேச வேண்டும் என்று நான் ஒரு நாள் முடிவு செய்தேன். அன்று நடுவுப்பண்ணை வயலில் மாடுகளை மேய்த்து கொண்டிருந்தாள் வடிவு. நான் போகும் பொழுது மாமரத்து நிழலில் தனக்கு இருபுறமும் இருவர் நிற்பது போன்ற ஒரு பாவனையில் கைகளை கொத்து கொண்டது போல் வைத்துக்கொண்டு, பூப்பறிக்க வருகிறோம், பூப்பறிக்க வருகிறோம் என சத்தமாக பாடியபடி எதிர் திசையை நோக்கி ஓடினாள். சற்று தூரம் வந்து திரும்பியவள் குரலை மாற்றிக்கொண்டு, எந்த பூவை பறிக்கிறீங்க, எந்த பூவை பறிக்கிறீங்க என பாடியபடி திரும்பினாள். 10 குழந்தைகள் விளையாடும் விளையாட்டை ஒற்றை மனுஷியாக நின்று விளையாடி கொண்டிருந்தாள். அவள் விளையாடிய விதமும் அப்பொழுது அவளிடம் காணப்பட்ட முகபாவனையும் ஒரு புதிரை போல் இருந்தது. நான் அவளிடம் எதுவுமே பேசாமல் தூரத்திலிருந்து பார்த்தபடியே இருந்த நான் அப்படியே திரும்பி வந்து விட்டேன். அன்றுதான் முதன்முறையாக அம்மாவிடம் வடிவை பற்றி பேசினேன். அம்மா, பெரிய கண்ணு மாமா பொண்ணு நடுவு பண்ண கிணத்துல தனியாக நின்று கிறுக்கு புள்ள மாதிரி பாட்டு பாடி விளையாட்டுக்கிட்டு இருக்குமா.
நான் இதை சொன்னோன்னே அம்மா அதிர்ச்சி அடைவாள் என எதிர்பார்த்தேன். அம்மாவிடம் சிறு சலனம் கூட இல்லை. என்ன பண்ணுறது, எல்லாம் கிரக கோளாறுடா. வடிவு 8 வயசுலேயே சமைச்சிட்டான். இதை சொல்லிவிட்டு தான் சொல்வது எனக்கு புரிகிறதா என்பது போல் ஒரு பார்வை பார்த்துவிட்டு, அவ அப்பையே பெரிய மனுஷி ஆயிட்டா என்று விளக்கம் சொன்னாள். வடிவின் வேதனைகளை முழுமையாக சொல்லும் ஆயத்தத்தோடு இருந்தாள் அம்மா. நான் அம்மாவினுடைய மடியில் படுத்துக்கொண்டேன். அங்கே நிற்காத, இங்கே நிற்காத, அவங்க கூட பேசாத, இவங்க கூட பேசாத, சமைஞ்ச குமரிக்கு விளையாட்டு நடி வேண்டி கிடக்குன்னு இப்படியே தட்டி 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 அந்த பிள்ளைய அப்படியே ஒடுக்கி வச்சிருக்கு. யாரு கூடயாவது இந்த புள்ள பேசுகிறத பார்த்தா போதும், அம்மாக்காரி இருக்காள தொடையில் வந்து அந்த அடுப்பு ஊதுற அந்த இரும்பு குழா இருக்குல்ல, காய வச்சு சூடு போட்டுருவா. அந்த புள்ள தொடை முழுக்க சூட்டு தழும்பு தாண்டா இருக்கும். அம்மா மிகுந்த மனவேதனையோடு இதை சொன்னாள். வடிவிடம் பேசும்போது அம்மா திட்டுவதற்கான காரணம் எனக்கு அன்றுதான் புரிந்தது. சின்ன வயசுலேயே பெரிய மனுஷி ஆனிச்சுன்னா அது அவ தப்பு இல்லையம்மா என்றேன். அம்மா பதிலேதும் சொல்லவில்லை. மிக நீண்ட மௌனத்துக்கு பிறகு, வடிவு பாவம்மா என்றேன். அம்மா என்ன நினைத்து கொண்டாலோ தெரியவில்லை. நீயும் அவ தொடையில் வந்து சூடு போட வச்சிராதரா என்றாள். அதற்கு பிறகு வடிவை நேருக்கு நேர் பார்ப்பதற்கு கூட எனக்கு பயமாக இருந்தது. ஆனால் வடிவிடம் எந்த விதமான மாற்றமும் இல்லை. வழக்கம் போல் ஒற்றை சிரிப்புடன் கடந்து சென்றாள். அந்த தனிமைக்கும் வாழ்க்கை முறைக்கும் வடிவு முழுமையாக பழகி போயிருக்க வேண்டும். அவளுடைய பாவனைகளில் துளி வருத்தமும் தெரியவில்லை. எப்பொழுதாவது சத்தமான குரலில் பழைய திரைப்பட பாடல்களை ஏதாவது பாடிக்கொண்டிருப்பாள். எனக்கு அவளது வழி தெரிந்ததால் நான் அந்த பாடல்களை அவளோடு பொருத்தி பார்த்து கொண்டிருப்பேன். சில சமயங்களில் அவள் மாடு ஓட்டி கொண்டு வரும் பாதை வழியாக நான் சைக்கிளில் செல்வேன். அப்படி எதிர்பாராமல் என்னை பார்க்கும் பொழுது வடிவிடம் ஒரு தனி முகமலர்ச்சி தெரியும். ஒரு வார்த்தை கூட என்னிடம் பேசாமலேயே அவள் என்னோடு மிக நெருக்கமாக இருப்பதைப் போல் நான் மனதுக்குள் உணர்ந்தேன். அவள் வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத ஒருவனாக நான் இருந்தேன். எங்கள் பார்வை பரிமாற்றத்தை பள்ளி சிறுவர்கள் எந்தவிதமாக புரிந்து கொண்டார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. வடிவு போகும்பொழுது ஒளிந்து நின்று கொண்டு ஏ கெளுத்தி மீனு என கேலி செய்வார்கள். நான் வடிவை பார்த்து கொண்டிருப்பது பற்றியோ, நான் சட்டையை கிழித்து அவளுக்கு கட்டுப்போட்டது பற்றியோ யோசிக்காமல் கூட அவர்கள் கேலி செய்திருக்கலாம். வடிவு எதையும் சட்டை செய்வதே இல்லை. அவள் பாட்டும் பார்வையும் என்னை தொடர்ந்தபடியே இருந்தன. அந்த வருட அம்மன் கோவில் கொடைதான் என்னிடமிருந்து வடிவை பிரித்தது.
எங்கள் ஊர் அம்மன் கொஞ்சம் வித்தியாசமான அம்மன். அவள் எப்பொழுதும் ஒருவர் மீது மட்டும் வந்து இறங்குவது இல்லை. சாமி கொண்டாடி என ஒருவர் இருந்தாலும் 10 பேராவது சாமி ஆடிக்கொண்டிருப்பார்கள். அன்று இரவு கொடையில் வடிவு சாமி ஆடினாள். மற்ற எல்லா சாமிகளின் ஆட்டத்தை விட வடிவின் ஆட்டம் உக்ரமாக உக்ரமாக ஆக்ரோஷமாக இருந்தது. இதுவரை தான் விளையாடாத விளையாட்டுக்கு எல்லாம் சேர்த்து வைத்து ஆடுவது போல் இருந்தது. தலையை விரித்து போட்டு நாக்கை துருத்தி கொண்டு மிகவும் கோபமாக தான் ஒடுக்குமுறைக்கு எதிரானது என்பதை ஒருவரும் புரிந்து கொள்ள முடியவில்லை. எல்லோரும் வடிவின் மீதுதான் இசக்கியம்மன் முழுமையாக இறங்கியிருக்கிறாள் என்று பேசிக்கொண்டார்கள். வடிவின் முகத்திலே குங்குமமும் திருநீரும் கோபமும் வியர்வையோடு வடிந்து கொண்டிருந்தது. வடிவின் ஆட்டத்துக்கு ஈடு கொடுக்க முடியாமல் மேளக்காரர்கள் திணறினார்கள். வடிவு கண்களை உருட்டி ஆடியபடி எல்லோர் தலையிலும் திருநீரால் அடித்தாள். அது அம்மனின் ஆசி இல்லை, வடிவின் சாபம் என்றே எனக்கு தோன்றியது. தூரத்தில் நின்று நான் அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்தேன். தூரத்தில் நின்ற என்னை அழைத்து என்னுடைய நெற்றியில் திருநீர் வைத்துவிட்டு சிரித்தாள். அந்த சிரிப்பு இப்போ என்ன பண்ணுவ என அவள் அம்மாவை கேள்வி கேட்டது. அன்று இரவு முழுக்க எனக்கு வடிவு பற்றிய எண்ணம் மட்டும் தான் இருந்தது. நிறைவேறாத எந்த ஒரு ஆசைகளையும் கனவுகளையும் வடிவுக்குள் திணித்துவிடக்கூடாது என்று நான் தீர்க்கமாக முடிவு செய்தேன். ஒருவேளை உள்ளுக்குள் உறைந்து கிடக்கும் வடிவின் மூர்க்கத்தை பார்த்து நான் பயந்து போய் கூட இருந்தேனோ என்று எனக்கு தெரியவில்லை. அதன் பின் வடிவை சந்திப்பதை நான் தவிர்த்தேன். வடிவை பார்க்கவில்லையே தவிர அவளது புன்னகை எப்பொழுதும் என்னுடைய மனதுக்குள் அப்படியே இருந்தது. அடுத்த ஆண்டு என்னை பாளையங்கோட்டையில் ஒரு பள்ளியில் சேர்த்தார்கள். வடிவை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை தானாக குறைந்தது. கல்விக்கான அடுத்தடுத்த இடம்பெயர்தல் வடிவை முற்றிலுமாக என்னை விட்டு விலக்கியது. நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு முறை எதிரெதிராக சந்திக்க நேர்ந்த போது ஒரு கணம் என் எதிரில் நின்று தீர்க்கமாக என்னை பார்த்துவிட்டு கடந்து சென்றாள். பெருநகரங்கள் என்னை பணி நிமித்தமாக விழுங்கியதற்கு பிறகு வடிவை பற்றிய எண்ணங்கள் கூட சுத்தமாக மறந்து போய்விட்டது. ஒரு முறை ஊர் திரும்பிய போது வடிவு குறித்து கேள்விப்பட்ட தகவல்களை எல்லாம் தவறாக இருந்தன. அன்று வடிவை நான் நடுவுப்பண்ணை கிணற்றடியில் சென்று சந்தித்தேன். அதுதான் நானும் வடிவும் தனிமையில் சந்தித்த ஒரே சந்திப்பு. வடிவிடம் என்னை நீண்ட நாட்கள் கழித்து பார்க்கும் எந்த பரபரப்பும் இல்லை. சொல்ல வந்தது என்னவோ சொல்லிட்டு போ என்பது போல் இருந்தது அவள் பார்வை.
ஏன் இப்படி மாறிட்ட என்றேன். அமைதியாக என்னையே பார்த்து கொண்டிருந்தாள். என் கண்களையே பார்த்து கொண்டிருந்தாள். என் அருகில் வந்தாள். நிமிர்ந்து என் முகத்தை பார்த்து, எல்லா ஆம்பளைங்க கிட்டையும் நான் உன்னை தாண்டா தேடினேன், உன்னைத்தான் தேடினேன் என்றாள். ஒரு குற்றச்சாட்டை போல் ஒலித்த அந்த குரலை எதிர்கொள்ள முடியாமல் அமைதியாக தலைகுனிந்து நின்றேன். வடிவு என்னை கடந்து சென்றாள். அதன் பின் எப்பொழுது வந்தாலும் வடிவை பற்றி யாரிடமும் எதுவும் விசாரிப்பதே இல்லை. இந்த முறை அம்மாவின் கெளுத்தி மீன் வடிவை நினைவுபடுத்திவிட்டது. சாப்பிட அமர்ந்தபோது அம்மா சொன்ன சொல்தான் இன்னும் உறுத்தலாக இருக்கிறது. நல்லா சாப்பிடு மக்கா, நல்லா சாப்பிடு, வர வர கெளுத்தி மீன் அழிமானமாகிட்டே வருது. அடுத்த தடவை நீ வர்றப்பெல்லாம் கெளுத்தி மீன் சுத்தமாக அழிஞ்சே போனாலும் போயிடும் என்றாள் அம்மா என்பதோடு இந்த கதை நிறைவு பெறுகிறது. என்ன நண்பர்களே, கெளுத்தி மீன் என்கின்ற திரு தாமிரா அவர்கள் எழுதிய இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? மீண்டும் நல்லதொரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வெல்க தமிழ், வாழ்க வளமுடன்.